எங்களுக்கு வர்ற சோதனையை பார்த்துக்குள்ள எங்களுக்கு தெரியும். அது எந்த சோதனை வந்தாலும் நாங்க தயங்க மாட்டோம். நாங்கள் ஒன்றும் அரெஸ்ட் பண்ண வந்தா ஐயோ கொல்றாங்க கொல்றாங்க அப்படின்னு சொல்லுகிற கூட்டம் அல்ல. நாங்கள் ஒன்றும் அரசு பணத்தில் சுத்துகிற முரசொலி மாறன் கிடையாது. நாங்கள் ஒன்றும் அரசு கேபிளை எடுத்து எங்களுக்கு வீட்டுக்கு பயன்படுத்த தயாநிதி மாறன் கிடையாது. நாங்கள் ஒன்றும் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய செந்தில் பாலாஜி கிடையாது. நான் ஒன்றும் வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்த யாரு சேகர் பாபுவோ, இல்லை KKSSR, இல்லை தங்கம் தென்னரசுவோ, இல்லை ஏவா வேலுவோ, இல்லை ஜெகத் ரட்சகனோ கிடையாது. நாங்கள் ஜனநாயகத்தை நேசித்து, மக்களாட்சி நேசித்து, மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடக்கூடிய, மண்ணின் அரசியலை பேசக்கூடிய பிரபாகரனுடைய பிள்ளைகள், சீமானுடைய தம்பிகள். நாங்கள் எந்த சோதனைக்கும் நாங்கள் பயப்பட போறது கிடையாது. 13 முறை வழக்கு என் மேல, 11 வழக்கு, 3 முறை அரசு. நானா தான் போனேன், நானா தான் போனேன். நேத்து நான் இல்ல, எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. முழுக்க பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு புத்தகத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. எங்க அக்கா காளியம்மா சொன்னது போல அந்த புத்தகம் சென்னை புத்தக கண்காட்சியில வாங்கிய புத்தகம். புத்தக கண்காட்சி போயிருந்தா இது மாதிரி 1 லட்சம் புத்தகத்தை அள்ளிட்டு போயிருக்கலாம். இன்னொரு புத்தகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம், ஒரு நெடுமாறனையா புத்தகம், இன்னொரு புத்தகம் மிக மிக முக்கியமான புத்தகம். அது எங்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையை புரட்டி போட்ட புத்தகம். என்னை போன்று ஊர்ல இருந்து கிளம்பி வந்து மெடிக்கல் ரெப்பா இருந்து மேனேஜர் ஆகி, ரீஜனல் மேனேஜர் ஆகி, சோனல் மேனேஜர் ஆகி, டையை கட்டிக்கிட்டு பப்பு பாரு அப்படின்னு சுத்தி கொண்டிருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இளைஞனை மாற்றி போட்ட புத்தகம் எங்களுடைய அண்ணன் சீமான் எழுதிய திருப்பி அடிப்பேன் என்ற புத்தகம். அது ஆனந்த விகடன் வெளியீடு. அதுவும் புத்தக கண்காட்சியில் இருக்கு. புத்தக கண்காட்சிக்கு முடிஞ்சதுனால 22ஆம் தேதி முடிஞ்சு ஜனவரி புத்தக கண்காட்சி முடிஞ்சதுனால வேற வழி இல்லை. சரி, புத்தக கண்காட்சியில் கிடைக்காது, கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கார வீட்டில் தான் கிடைக்கும்னு தேடி வந்திருக்காங்க, எடுத்து போயிருக்காங்க. வாழ்த்துக்கள். சட்டத்தின்படி எதையும் எதிர்கொள்ள தயாரிக்கும். எங்கள் மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லை. கோடி கோடியா எங்க வீட்டுல கிடைக்கல. ரெய்டுன்னு சொன்னாங்க. வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு அவங்க கேட்டாங்களா, உங்க கணவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு. எங்கள் முப்பாட்டன் முருகனை மட்டுமே அவர் வழிபடுவார் என்று மனைவி சொல்லியிருக்கிறார். அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்டிருக்காங்க. எங்க அப்பா நாத்திகவாதி. என்றைக்கு வீரத்தமிழர் முன்னணி என்று எங்க ஐயா சீமான் ஐயா தொடங்கினாரோ அன்றிலிருந்து நான் முருக பக்தர் என்று என் மனைவி சொல்லியிருக்காரு. அப்ப அந்த அதிகாரி சொல்லியிருக்காரு, கடவுள் எல்லாத்தையும் மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காருங்கம்மா, எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ நாங்கள் நேர்மையானவர்கள், நேர்மையின்படி நிற்போம், சத்தியத்தின்படி நிற்போம். எங்கள் அண்ணன்மார்களை கூடி விரைவில் மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.